இன்னைக்கு தமிழகத்தினுடைய ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்கள் வந்து சட்டமன்றத்திலிருந்து வெளிநடப்பு பண்ணிருக்காரு வெளிநடப்பு பண்ணியிருக்காரா இல்ல வெளிநடப்பு பண்ண வச்சிருக்காங்களா இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் எழுந்திருக்கு ஏன் அப்படின்னா அந்த பாசிச அரசாங்கம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கத்தை பார்த்து தொடர்ந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லிட்டு இருக்கு ஆனா நிஜமாவே பாசிச அரசாங்கம் எது அப்படின்னு பார்த்தா இந்த திமுக தான் ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா லைவ் ஸ்ட்ரீம் அங்க அனுமதிக்கப்படல ஏன்னா எப்பவுமே மீடியாக்கள் வந்து லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுவாங்க ஆளுநர் அவர்களுடைய உரையை வந்து அந்த லைவ் ஸ்ட்ரீம் மறுக்கப்பட்டிருக்கு அதே மாதிரி ஆளுநர் அவர்கள் பேசும்போதே மைக்கை தொடர்ந்து ஆஃப் பண்ணிருக்காங்க அவமதிக்கிற மாதிரி அதையும் தாண்டி நம்ம தமிழ்நாடு தான் இருக்கு ஆனா தேசிய கீதம் பரவலும் உங்களுக்கு என்ன பிரச்சனை இந்த மாதிரி தொடர்ந்து அவமதிச்சதுனால ஆளுநர் அவர்கள் வெளிநடப்பு பண்ணிருக்காரு அதையும் தாண்டி அந்த உரையில உண்மைத்தன்மை இல்ல அப்படிங்கறது ஒண்ணு இருக்கு ஏன்னா முக்கியமான பிரச்சனைகளுக்கான தீர்வு அந்த மாதிரியான உரைகளை தான் நம்ம எடுக்கணும் ஆனா முக்கியமான பிரச்சனைகளை பத்தியே அந்த உரையில இல்ல அப்படிங்கிறது ஏன்னா தமிழகத்துல முக்கியமான பிரச்சனை இருக்கிறது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்கிறது ஏன்னா தொடர்ந்து பாலியல் குற்றங்கள் அதிகரிச்சிட்டு இருக்குங்கிறது நம்மளுக்கு கண் கூட தெரியுது ரேப்பு அங்க நடக்கிற அப்யூசஸ் அப்படிங்கறத பார்த்துட்டு இருக்கோம் அதே மாதிரி ட்ரக்ஸ் அப்படிங்கறது வந்து ரொம்ப அதிகரிச்சிருக்கு போதை கலாச்சாரம் மது கலாச்சாரம் மாதிரி போதை கலாச்சாரத்துக்குள்ள தமிழகம் இருக்கு அப்படிங்கறதும் நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச உண்மை அதே மாதிரி வேலை வாய்ப்பு படிச்சு முடிச்ச வேலை வாய்ப்பு எங்க இருக்கு வேலை வாய்ப்பு இருக்கிறக்காக வெளிநாட்டு முதலீடுகள் இருக்கிறக்காக தமிழக அரசாங்கம் எந்த இதுவும் பண்ணலை அப்படிங்கிற பல விஷயங்கள உண்மைத்தன்மையே இல்லாத ஒரு உரையை ஆளுநர் அவர்கள் எப்படி பேசுவாங்க இந்த மாதிரி ஒரு உண்மை தன்மை இல்லாத ஒரு உரையை கொடுத்துட்டு பேசணும்னு சொல்லிட்டு அவர் பேசாம அவரை வெளிலனா ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு சொல்லி அவரா வெளிநடப்பு பண்ற மாதிரி ஒரு நாடகத்தை போட்டிருக்கு இந்த திராவிட முன்னேற்றக் கழகம் மக்கள் எல்லாரும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய நேரம் ஒரு மாநத்துடைய ஆளுநர் அவர்களே வெளிநடப்பு பண்ண வைக்கிற இந்த பாசிஸ்ட் அரசாங்கமான திராவிட முன்னேற்றக் கழகம் மக்கள் நம்மளுக்கெல்லாம் வந்து எந்த எல்லைக்கும் போவாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும் இன்னைக்கு தமிழகத்தினுடைய ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்கள் வந்து சட்டமன்றத்திலிருந்து வெளிநடப்பு பண்ணியிருக்காரு வெளிநடப்பு பண்ணியிருக்காரா இல்ல வெளிநடப்பு பண்ண வச்சிருக்காங்களா இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் எழுந்திருக்கு ஏன் அப்படின்னா அந்த பாசிச அரசாங்கம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கத்தை பார்த்து தொடர்ந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லிட்டு இருக்கு ஆனா நிஜமாவே பாசிச அரசாங்கம் எது அப்படின்னு பார்த்தா இந்த திமுக ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா லைவ் ஸ்ட்ரீம் அங்க அனுமதிக்கப்படல ஏன்னா எப்பவுமே மீடியாக்கள் வந்து லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுவாங்க ஆளுநர் அவர்களுடைய உரை வந்து அந்த லைவ் ஸ்ட்ரீம் மறுக்கப்பட்டிருக்கு அதே மாதிரி ஆளுநர் அவர்கள் பேசும்போதே மைக்கை தொடர்ந்து ஆஃப் பண்ணிருக்காங்க அவமதிக்கிற மாதிரி அதையும் தாண்டி நம்ம தமிழ்நாடு தான் இருக்கு ஆனா தேசிய கீதம் பரவலும் உங்களுக்கு என்ன பிரச்சனை இந்த மாதிரி தொடர்ந்து அவமதிச்சதுனால ஆளுநர் அவர்கள் வெளிநடப்பு பண்ணியிருக்காரு அதையும் தாண்டி அந்த உரையில உண்மைத்தன்மை இல்ல அப்படிங்கறது ஒண்ணு இருக்கு ஏன்னா முக்கியமான பிரச்சனைகளுக்கான தீர்வு அந்த மாதிரியான உரைகளை தான் நம்ம எடுக்கணும் ஆனா முக்கியமான பிரச்சனைகளை பத்தியே அந்த உரையில இல்ல அப்படிங்கிறது ஏன்னா தமிழகத்துல முக்கியமான பிரச்சனை இருக்கிறது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்கிறது ஏன்னா தொடர்ந்து பாலியல் குற்றங்கள் அதிகரிச்சிட்டு இருக்குங்கிறது நம்மளுக்கு கண் கூட தெரியுது ரேப்பு அங்கங்க நடக்கிற அப்யூசஸ் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம் அதே மாதிரி ட்ரக்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகரிச்சிருக்கு போதை கலாச்சாரம் மது கலாச்சாரம் மாதிரி போதை கலாச்சாரத்துக்குள்ள தமிழகம் இருக்குது அப்படிங்கிறதும் நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச உண்மை தான் அதே மாதிரி வேலை வாய்ப்பு படித்து முடித்த வேலை வாய்ப்பு எங்கே இருக்குது வேலை வாய்ப்பு இருக்கிறக்காக வெளிநாட்டு முதலீடுகள் இருக்கிறக்காக தமிழக அரசாங்கம் எந்த இதுவும் பண்ணலை அப்படிங்கிற பல விஷயங்கள உண்மைத்தன்மையே இல்லாத ஒரு உரையை ஆளுநர் அவர்கள் எப்படி பேசுவாங்க இந்த மாதிரி ஒரு உண்மை தன்மையே இல்லாத ஒரு உரையை கொடுத்துட்டு பேசணும்னு சொல்லிட்டு அவர் பேசாம அவரை இல்லைன்னா ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு சொல்லி அவரா வெளிநடப்பு பண்ற மாதிரி ஒரு நாடகத்தை போட்டிருக்கு இந்த திராவிட முன்னேற்றக் கழகம் மக்கள் எல்லாரும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய நேரம் ஒரு மாநிலத்துடைய ஆளுநர் அவர்களே வெளிநடப்பு பண்ண வைக்கிற இந்த பாசிச அரசாங்கமான திராவிட முன்னேற்றக் கழகம் மக்கள் நம்மளுக்கெல்லாம் வந்து எந்த எல்லைக்கும் போவாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும்